இந்த பாலார் பால் போன்றார், பால் போன்றார். ஒரு காலத்துல அவ்வளோ தண்ணி இருக்கு, அவ்வளோ தண்ணி ஓடிட்டு இருக்கு. இன்னைக்கு தண்ணியும் இல்லை, மண்ணும் கிடையாது, சாக்கடை கழிவு. இன்னைக்கு அதிகமா தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் இந்த பகுதியில் தான் இருக்கு. நமக்கு தோல் பதனிடும் தொழிற்சாலைகள் மூலமாக பொருளாதார முன்னேற்றம் வருகிறது. ஆனால் அதை விட பாதிப்பு சுற்றுச்சூழலுக்கு, அதை விட பாதிப்பு உங்களுக்கு, உங்கள் பிள்ளைகளுக்கு, விவசாய மண்ணிற்கு, தண்ணீருக்கு பாதிப்பு இருக்கிறது. தொழில் செய்யுங்க, வேணாம்னு சொல்லல. ஆனால் அந்த தொழிலை தூய்மையாக செய்யுங்கள். மற்றவர்களுக்கு பாதித்து அந்த தொழில் செய்ய வேண்டாம். இந்த பாலாறு வருது, பில்லூர் நீங்க பார்த்திருப்பீங்க. அன்னைக்கு வந்தேன், பில்லூருக்கு வந்தேன். ஆந்திராவில் தடுப்பணை கட்டினாங்கன்னு நான் தான் முதல் முதல்ல அந்த ஸ்பாட்டுக்கு போய் பண்ணதுக்கு பிறகு தான் அந்த தடுப்பணையை நிறுத்திட்டாங்க. இல்லை 50 அடி கட்டியிருப்பானுங்க, 6 அடியில நிறுத்திட்டாங்க. அப்படி பாலாற்றை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் 2 நாள் நடைபயணத்தை மேற்கொண்டேன், பாலாற்றை காப்போம் என்று. எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் 1996ஆம் ஆண்டிலே இங்கே வாணியம்பாடியிலிருந்து வாலாஜா வரைக்கும் 3 நாள் சைக்கிள் பயணம். எப்போ? 1996. அப்பவே 5000 இளைஞர்களுடன் பாலாற்றை காப்போம் என்று 3 நாள் சைக்கிள் பயணம் போனார் மருத்துவர் ஐயா அவர்கள். எதுக்கு அதெல்லாம் நாங்கள் செய்கிறோம்? உங்களுடைய நலத்திற்காக, நலனுக்காக தானே. இந்த மண்ணையும் இந்த மக்களையும் காப்பாற்ற வேண்டும், பாதுகாக்க வேண்டும். சுத்தி இருக்கிற இந்த மண்ணெல்லாம் விவசாய பூமி, நமக்கு சோறு போடுகின்ற மண், ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நமக்கு உணவளித்த மண், இனி ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் நம் சந்ததியினருக்கு உணவு அளிக்கின்ற மண். இந்த மண்ணை காப்பாற்றுவது, பாதுகாப்பது நம் கடமை. இது நம் கடமை. நம்ம இடையில வந்துட்டு நம்ம போவோம், அவ்வளவுதான். வருங்காலத்துல இளைஞர்கள் எங்கே சாப்பிடுவாங்க? வருங்கால சந்ததி எங்க சாப்பிட போறாங்க? நம்ம மண்ணை நாசப்படுத்திட்டோம். இங்க வாணி டெக்குன்னு ஒரு தொழில் பொது நிறுவனம் கம்பெனி, இந்த தோல் பதனிடும் தொழிற்சாலையில் உள்ள ஒட்டுமொத்த அந்த கழிவுகள் அந்த வாணி டெக் கம்பெனியில வந்து அதை சுத்திகரித்து அதற்கு பிறகுதான் சுத்தமான தண்ணியை பாலாத்துல விடணும். அப்படின்னா அப்படி செய்யறாங்களா? இல்ல இல்ல. ராத்திரில யாருக்கும் தெரியாம தண்ணியை திறந்து விட்டுறான். தண்ணி இல்ல, அது கழிவு, சாக்கடை கழிவு, ரசாயன கழிவு, கெமிக்கல் பொல்யூஷன். அப்படியே அதுல குரோமியத்துல இருந்து மர்க்கரியில இருந்து என்னென்ன இருக்கு அப்படியே பாலாத்துல இங்க இருந்து அப்படியே போகுது. வாணிடெக் அதெல்லாம் நிச்சயமா இதெல்லாம் இதை இப்படி ஒரு சுத்திகரிப்பு இல்லாத தொழிற்சாலைகளை மூட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றமே தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் 30ஆம் தேதி உச்ச நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு என்ன? வேலூர் ஒருங்கிணைந்த மாவட்டம், பழைய மாவட்டம், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, வேலூர் இந்த 3 பகுதியில் உள்ள தொழிற்சாலைகள், தோல் பதனிடும் தொழிற்சாலைகள், அதை ஒன்று நீங்கள் தூய்மையாக நடத்துங்கள், மண்ணுக்கும் மக்களுக்கும் தண்ணீருக்கும் காற்றுக்கும் மாசுபடாமல் நடத்துங்கள், இல்லையேன் இதை மூடுங்கள் என்று ஒரு ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையிலே ஒரு குழு அமையுங்கள் என்று சொல்லி எல்லாம் நம்ம அழுத்தம் கொடுத்த பிறகுதான் இப்ப சத்யநாராயண நீதியரசர் சத்யநாராயண ஓய்வு பெற்ற நீதிபதி அவர் தலைமையில் ஒரு குழு போட்டிருக்காங்க. அவர் வந்து என்ன பண்ணாருன்னு தெரியாது இது வரைக்கும். எதுக்கு இதெல்லாம் சொல்றேன்னா, இதை பற்றி யார் யார் பேசுவா? யார் யார் பேசுவா? நம்மை தவிர வேற யாராவது பேசுறாங்களா? நம்மை தவிர வேற யாராவது எந்த கட்சி எந்த இயக்கத்தை சார்ந்தவர்களை யாரோ பேசுறாங்களா? இந்த மண்ணையும் மக்களையும் காப்பாற்றணும், தண்ணீரை காப்பாற்றணும்னு இந்த பாலாத்துல தடுப்பணை கட்டுங்க, தடுப்பணை கட்டுங்க, தடுப்பணை கட்டுங்க, எத்தனை முறை போராட்டம். நேற்று வேலூர்ல பேசினேன், தடுப்பணை கட்டணும். அங்கே அமைச்சர் அண்ணன் துரைமுருகன் அவர்கள், அவரை பத்தி நான் பெருமையா பேசினேன், நல்லா தான் பேசினேன். இன்னைக்கு அவர் ஒரு அறிக்கை விட்டுருக்கார், ஒரு விளக்கம். என்ன விளக்கம்? நான் கலைஞர் காலத்திலிருந்து இருக்கிறவன், நான் எத்தனையோ தடுப்பணை கட்டிட்டேன், எத்தனையோ அணை கட்டிட்டேன்னு சொல்லிட்டு இருக்கிறேன். நான் கேட்டது பாலாத்துல உங்களுடைய ஆட்சி காலம் இப்ப இருக்கிற 4.5 ஆண்டு காலத்துல பாலாற்று குறுக்கே எத்தனை தடுப்பணை கட்டி முடித்திருக்கிறீர்கள்? நீங்க அறிவிப்பு அது வேற, திமுக அறிவிப்பு அறிவிப்பா தான் இருக்கும், அது எதுவுமே திட்டமா வராது. அறிவிப்பு அறிவிப்பு. அண்ணன் துரைமுருகன் அவர்கள் பல அறிவிப்புகளை அறிவித்திருக்கிறார். 5 தடுப்பணைகளை அறிவித்திருக்கின்றார். அதில் ஒரே ஒரு தடுப்பணை பொய்கை பகுதியில் அது கிட்டத்தட்ட 90 விழுக்காடு இப்போ முடிக்கப்பட்டிருக்கிறது. மற்ற தடுப்பணைகள் எல்லாம் 5 விழுக்காடு, 10, 15, 20 இவ்வளவுதான். அவர் சட்டமன்றத்திற்குள்ள புள்ளி விவரங்கள்லாம் நான் சொல்றேன். நான் அவரை தப்பா நான் சொல்லல. நான் கேட்கறது எத்தனை தடுப்பணைகள் கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது, திறக்கப்பட்டிருக்கிறது? ஒண்ணு கூட கிடையாது, ஒண்ணு கூட கிடையாது, ஒண்ணு கூட கிடையாது. நான் கேட்கிறேன், நீங்க சொல்றீங்கல்ல 67ல இருந்து ஆட்சியில நீங்க இருக்கிறீங்க, 67ல இருந்து இன்னைக்கு வரைக்கும் பாலாத்துல எத்தனை தடுப்பணை கட்டியிருக்கிறீங்க நீங்க? ஒண்ணு கூட இல்ல, ஒண்ணு கூட முடிக்கல. இப்ப இல்ல, காஞ்சிபுரம் மாவட்டத்துல ஒரு 3 கட்டியிருக்கிறாங்க, செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துல. அதுக்கு காரணமே பாட்டாளி மக்கள் கட்சி, இந்த அன்புமணி ராமதாஸ் தான் காரணம். ஏன் சொல்லி போராட்டம் பண்ணி அழுத்தம் கொடுத்து எத்தனையோ போராட்டம் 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 இதெல்லாம் சரி, நீங்க தடுப்பணை கட்டுறதுக்கு நாங்க எதுக்குயா போராடணும்? ஏன் உங்களுக்கு தெரியாதா கட்டணும் கட்டக்கூடாதுன்னு? இந்த நீர் மேலாண்மை, இந்த நீரை சேமிக்கணும்னு அது தெரியாதா உங்களுக்கெல்லாம்? அதுதான் நாங்க சொல்லி தான் நீங்க பண்ணணுமா? கேட்டா நாங்கள் திமுக 1949ல இருந்து இருக்கிறோம் அண்ணா அப்படி எல்லாம் பேர்லாம் சொல்றீங்களே, ஏன் இது கட்ட முடியாதா? ஏன் கட்டல?
தெரியாது. சொல்றான் பாரு, பரவாயில்லடா, தெரியாது, தெரியாது, இதோட முக்கியத்துவம் தெரியாது, நீர் மேலாண்மையுடைய முக்கியத்துவம் தெரியாது. பக்கத்துல தென்பெண்ணை ஆறு போகுது அந்த பக்கம். நாங்க என்ன கேட்டோம்? தென்பெண்ணையும் பாலாத்தையும் இணையுங்கள், இந்த பகுதியெல்லாம் வரணும், இந்த பகுதியை இணைக்கிறது 60-70 கிலோமீட்டர் அங்கிருந்து காவா மூலமா இணைக்கிறது. தென்பெண்ணையில ஆண்டுக்கு 3 முறை வெள்ளாபாயம் தண்ணி, வெள்ளம் தண்ணி கடல்ல போய் சேருது, கடலூர் பக்கத்துல போய் சேருது, கடலூர் டவுன்ல போய் சேருது. அந்த தென்பெண்ணையில வெள்ளம் காலத்துல அந்த தண்ணியை இந்த பாலாத்துக்கு திருப்பி கொடுத்துக்கு ஒரு இணைப்பு வேணும், இணைப்பு கால்வாய் வேணும். அந்த இணைப்பு கால்வாய் வந்ததுன்னா பாலாத்துல தண்ணி வரும். ஆந்திராக்காரன் 22 தடுப்பணை கட்டிட்டான். 32 கிலோமீட்டர் ஆந்திராவில் போகுது, அதுல 22 தடுப்பணை கட்டிட்டான். கர்நாடகாவில் 84 கிலோமீட்டர்ல 15 தடுப்பணை கட்டிட்டான். ஆனால் தமிழ்நாட்டில் 223 கிலோமீட்டர் இந்த பாலாறு போகுது. கொஞ்ச நாளைக்கு முன்பு வரைக்கும் ஒரே ஒரு தடுப்பணை தான் வெள்ளக்காரன் கட்டினது. அதன் பிறகுதான் நாங்க சொல்லி சொல்லி அழுத்தம், போராட்டம், துண்டு பிரச்சுரம் எல்லாம் கொடுத்து கொடுத்து தான் அப்புறம் தான் இப்போ மொத்தத்துல பாலாத்துல 3 தடுப்பணைகள் மட்டும்தான் இன்று முடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த 3 காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்கு. இங்க திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஒரே ஒரு தடுப்பணை கூட முடிக்கப்படவில்லை. கட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன் கட்டினாங்க? நான் அழுத்தம் கொடுத்த காரணத்தால் தான். இந்த அன்புமணி ராமதாஸ் அழுத்தம் கொடுத்த காரணத்தால் தான். அதனால தான் நான் கேட்கிறேன், எவ்வளவு காலமாயே இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும்? எங்க கிட்ட ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்க. அவங்க சொல்லி சொல்லியே பண்ணதுக்கு இவ்வளவு காலமா பண்ணாதவங்க இப்ப பண்ண போறாங்களா? ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்கள், ஒரு முறை. அதுக்கப்புறம் வேணாம் ஐயா, ஒரே ஒரு முறை எங்களுக்கு வாய்ப்பு கொடுத்து பாருங்க. இந்த தேர்தலில் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட யார் ஆட்சிக்கு வரக்கூடாது என்று முடிவு செய்யுங்கள் தமிழக மக்களே. யார் வரக்கூடாது? யார் வரக்கூடாது? அவ்வளவுதான், அவ்வளவுதான். ஏன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை இளைஞர்களும் சரி, பெண்களும் சரி, தாய்மார்களும் சரி, எல்லாவற்றுக்கும் மேல் விவசாயிகள், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒட்டுமொத்த விவசாயிகள் கொந்தளிப்பாக கோபத்துடன் இருக்கின்றார்கள், கோபத்துடன் இருக்கின்றார்கள். வரட்டும் எலெக்ஷன், வரட்டும் காத்துட்டு இருக்கிறாங்க. விவசாயிகளுக்கு துரோகம் செய்த திமுக, பெண்களுக்கு துரோகம் செய்த திமுக. பேசுறது என்னமோ திராவிட மாடல். என்ன திராவிட மாடல்? அம்பாசிடர் மாடல், பழைய அம்பாசிடர் மாடல். அம்பாசிடர் கார் ஏதாவது இருக்குதாப்போ? அவன் பார்த்து வீட்டில் பாலிஷ் பண்ணி சும்மா எக்ஸிபிஷன் வச்சிருக்கிறாங்க, அவ்வளவுதான். ஓடுமா? ஒண்ணுமே இல்லை. இதுதான் திராவிட மாடல், பழைய மாடல் இல்லையா திராவிட மாடல். திராவிட மாடல் என்ன தெரியுமா? திராவிட மாடல் என்றால் தமிழ்நாட்டில் உள்ள இளைஞர்கள் மது இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் இருக்கின்ற இளைஞர்கள் போதை பொருட்கள் இல்லாமல் இருக்க முடியாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல்.
தமிழ்நாட்டில் உள்ள பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஒரு சூழல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகளை பிச்சை எடுக்க வைக்கின்ற மாடல் தான் திராவிட மாடல். தமிழ்நாட்டில் உள்ள அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் எங்கள் பழைய ஓய்வூதியம் கொடுங்கள் கொடுங்கள் என்று கொடுக்காமல் ஏமாற்றுவதுதான் திராவிட மாடல். இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். தமிழ்நாட்டு மக்கள் அனைத்து மக்களுக்கும் துரோகம் செய்கின்ற திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம். இதை நீங்கள் எல்லோரும், குறிப்பாக என் தம்பிகளும் என் தங்கைகளும் முடிவெடுங்கள், முடிவெடுங்கள். முக்கியமான கட்டத்தில் நாம் இருக்கின்றோம், முக்கியமான கட்டத்தில் இருக்கின்றோம். கடந்த சட்டமன்ற தேர்தலிலே தமிழக மக்கள் தவறு செய்து விட்டீர்கள். இந்த தவறை மீண்டும் செய்யாதீர்கள், தயவு செய்து செய்யாதீர்கள். இந்த ஊழல் திமுக, மனசாட்சி இல்லாத ஒரு திமுக, சமூக நீதியின் விரோதி திமுக, சமூக நீதியின் துரோகி திமுக, சமூக நீதி பற்றி பேசுவதற்கு கூட தகுதி இல்லாத திமுகவை வீட்டுக்கு அனுப்புகின்ற காலம் நேரம் வந்துவிட்டது. அதை நீங்கள் மணக்கக்கூடாது, மன்னிக்க கூடாது. மீண்டும் சொல்கின்றேன், இது வாணியம்பாடி, இங்க இருக்கின்ற சிறுபான்மை மக்களுக்கு நான் சொல்கின்றேன், உங்களை வாக்கு வங்கிகளாக மட்டும்தான் திமுக பயன்படுத்துகிறது. உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றுவதற்கு எந்த திட்டமும் கிடையாது, எந்த செயலும் கிடையாது. தேர்தல் வந்ததுன்னா நீங்க ஒட்டு மொத்தமா பேசி உங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்குறோம், உங்களுக்கு வாக்கு, அவ்வளவுதான். இதே தான் வன்னியர்களின் நிலை, இதே தான் பட்டியலின மக்களின் நிலை. இன்னைக்கு திமுகவில் 127 எம்எல்ஏக்களில் 23 எம்எல்ஏக்கள் வன்னியர்கள், 21 எம்எல்ஏக்கள் பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். நினைச்சு பாருங்க, 127 பேர்ல 44 பேர் வன்னியர்களும் பட்டியலின மக்களும், 44 பேர். ஆனால் இந்த ரெண்டு சமுதாயத்துக்கும் என்ன செஞ்சீங்க? என்ன செஞ்சீங்க? நாமத்தை போட்டீங்க. சமுதாயத்தோட ஓட்டு வேணும், சமுதாயத்து எம்எல்ஏ வேணும், ஆனா இந்த சமுதாயத்தை முன்னேற்ற கூடாது. இது ஏன் உங்களுடைய சமூக நீதி? இதுவா உங்க சமூக நீதி? எவ்வளவு பெரிய சமுதாயங்கள் இதில். இவங்க படிக்க கூடாதா? வேலைக்கு போக கூடாதா? சுயமரியாதை வாழக்கூடாதா? அடிமையா இருக்கணுமா? குடிக்கு அடிமையா இருக்கணுமா? மதுவுக்கு அடிமையா இருக்கணுமா? போதைக்கு அடிமையா இருக்கணுமா? உங்களுக்கு அடிமையா இருக்கணுமா? இதை தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் ஒரு பட்டியலின வாக்கு கூட, ஒரு வன்னியர் வாக்கு கூட இந்த திமுகவுக்கு நீங்கள் யாரும் போடாதீர்கள், போடாதீர்கள்.
ஏனால் உங்களுக்கு எதிரி திமுக, உங்களுக்கு விரோதி திமுக. இது ஏதோ நான் சொல்ல வேண்டும் என்று சொல்லவில்லை. என்னிடம் புள்ளி விவரங்கள் இருக்கிறது. புள்ளி விவரங்கள் என்னிடம் இருக்கிறது. எங்கே வேண்டுமானால் நான் வாதம் செய்வதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். மேடையை போடுங்க, நான் வாதம் செய்கின்றேன், நான் வரேன். எங்க வேணா வர சொல்லுங்க, மேடையை போட்டு பேசுங்க பார்க்கலாம். நான் வரேன், தனியா வரேன், யாரையும் என் கூட வரமாட்டாங்க. நான் தயாரா இருக்கிறேன். நீங்க தயாரா? திமுக நான் கேட்கிறேன், தயாரா திமுக? விவாதம் செய்வதற்கு நான் தயாரா இருக்கிறேன், நான் வரேன். சமூக நீதி பத்தி விவாதம் செய்வோம், சாதிவாரி கணக்கை பற்றி விவாதம் செய்வோம், இடஒதுக்கீடை பற்றி விவாதம் செய்வோம், 69 விழுக்காடு இடஒதுக்கீடை பற்றி விவாதம் செய்வோம். பட்டியலின மக்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று, அதற்கு வன்னியர்களுக்கு நீங்கள் என்ன செய்தீர்கள் என்று அதற்கும் விவாதம் செய்வோம். நான் தயாரா இருக்கிறேன், நான் வரேன். வரமாட்டாங்க, வரமாட்டாங்க. ஏன்னா ஒன்றும் செய்யல, அவங்க ஒன்றும் செய்யல. அதனால இதையெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். இது ஏதோ ஒரு ஜாதி பிரச்சனையோ மத பிரச்சனையோ இன பிரச்சனையோ மொழி பிரச்சனை கிடையாது. இது உங்களுடைய வளர்ச்சி பிரச்சனை, உங்களுடைய முன்னேற்ற பிரச்சனை, உங்களுடைய கல்வி பிரச்சனை, உங்களுடைய வேலை வாய்ப்பு பிரச்சனை, உங்களுடைய சுயமரியாதை பிரச்சனை. உங்களுடைய சுயமரியாதை எதையா நாங்கள் கேட்கிறோம்? நாங்கள் சுயமரியாதையுடன் வாழணும், அவ்வளோதாயா, அவ்வளோதாயா. எவ்வளோ காலமாயா அடிமையா வந்துட்டு இருப்போம். எங்களுக்கு சுயமரியாதை வாழணும், அதற்கு நாங்கள் படிக்கணும், வேலைக்கு போகணும், அவ்வளோதான் எங்க கேட்கிறோம். அதை கூட உனக்கு கொடுக்கறதுக்கு துப்பு கிடையாதுயா. நீ ஆட்சியில் இருக்கிறதுக்கே நீ லாய்க்கற்றவர்கள், லாய்க்கற்றவர்கள் நீங்க. போதும், நீ ஆண்டது போதும், ஏமாத்தியது போதும், மக்களை ஏமாத்தியது போதும். அதனால புறப்படுங்கள். இது நம்முடைய உரிமைகளை மீட்டெடுப்போம். அரசியல் சாசனத்தில் நமக்கு எத்தனையோ உரிமைகள் கொடுத்திருக்கின்றார்கள். அதில் 10 உரிமைகளை நான் தேர்வு செய்து அந்த பிரச்சாரத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதனால்தான் ஊர் ஊரா போயிட்டு நம் உரிமைகளை நாம் மீட்டெடுப்போம். இந்த உரிமைகள் நமக்கு கல்வி உரிமைகள், விவசாயம் உரிமைகள், சுகாதாரம் உரிமைகள், வேலைவாய்ப்பு உரிமைகள், பெண்களுக்கு பாதுகாப்பு உரிமைகள், சுற்றுச்சூழல், இப்படி போன்ற பல உரிமைகளை நாம் நமக்கு மீட்டெடுப்போம். அந்த உரிமைகள் நாம் கேட்க வேண்டும். கேள்விகள் கேளுங்கள். தமிழக மக்களே, இந்த திமுக ஆட்சியிடம் கேள்விகள் கேளுங்கள். என் உரிமைகள் இருக்கிறது, என் உரிமையை கொடு என்று நீங்கள் தைரியமாக கேட்க வேண்டும். அதற்காகத்தான் இந்த பயணத்தை, நான் நடைபயணத்தை நான் மேற்கொண்டிருக்கின்றேன். அதற்கு நீங்கள் எல்லோரும் தயார் நிலையில் வாருங்கள். இனி இன்னும் 6 மாதம் தான் இருக்கிறது. 6 மாத காலத்திலே தமிழ்நாட்டில் ஒரு ஆட்சி மாற்றம் கொண்டு வருவோம். ஆட்சி மாற்றம் கொண்டு வருவோமா இல்லையா? நிச்சயமா கொண்டு வருவோம். இந்த ஊழல் திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோமா இல்லையா? அனுப்புவோம். இதை ஒவ்வொருவரும் நீங்கள் முடிவு செய்து, ஒவ்வொரு இளைஞர்களும், அனைத்து தரப்பு மக்கள், பெண்கள், பெற்றோர்கள், மாணவர்கள், இளைஞர்கள், விவசாயிகள், அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், நெசவாளர்கள், மீனவர்கள், தொழிலாளர்கள், வியாபாரிகள் போன்ற அத்துணை வர்க்கத்தை சார்ந்தவர்கள், உழைக்கின்ற வர்க்கத்தை சார்ந்தவர்கள் அத்துணை பேரும் முடிவெடுங்கள். இந்த ஊழல் திமுக, மக்கள் விரோத திமுகவை வீட்டுக்கு அனுப்புவோம், அனுப்புவோம், அனுப்புவோம் என்று நீங்கள் எல்லோரும் சபதம் எடுக்க வேண்டும், உறுதி எடுக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நடைபயணத்தை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், பாராட்டுக்களை தெரிவிக்கின்றேன். உரிமைகளை மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம், மீட்டெடுப்போம். நன்றி.